வணக்கம் டெலிவரி விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் பதிமூணாம் தேதியிலேருந்து பத்தொம்போதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே தான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புதுப்பலங்கள் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசாபுத்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்த நடக்குதோ அதை மிங்கில் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட இல்லை டிப் ஆஃப் தி வீக் இருக்குது மறக்காம பாருங்கள் பிருச்சிகராசி விருச்சிகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கிற சோ பாதகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது மட்டும் இல்லாமல் தந்தை தந்தை சார்ந்த ஒரு ஒரு அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க கொஞ்சம் மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் மற்றபடி வந்து வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கவங்களும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க என்னடா இப்படிலாம் சொல்கிறாங்களேங்கிற மாதிரி மன மனக்கலக்கங்களை ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு வந்து ஏழு இருக்கும்போது சுபநிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அது ஒரு சிறப்பான படங்களை கண்டிப்பாக மற்றபடி மூன்றாம் அதிபதி நாளில் இருக்கும்போது அந்த தாயருடைய சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் செலவினங்கள் தாயரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் செலவாகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது உங்களுக்கும் உங்கள் அம்மாக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் வண்டி வாகனம் சின்ன சின்ன செலவுகள் வைக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு வந்து ஏழு இருக்கும்போது சுப நிகழ்ச்சியில் நடத்தலாம் குழந்தைகளுக்காக வந்து ஏதாச்சும் புதுசாக ஏதாவது பண்ணி கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அதுமே ரொம்ப நல்லாயிருக்கும் மற்றபடி வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய் ஸோ ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்குது ஸோ அது வந்து என்ன மாதிரி விஷயங்களை ஏற்படுது தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக அப்பாக்கும் உங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு ஃபைட் வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருங்க அதனால் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் வரலாம் பார்த்து நடந்துங்க வெளிநாட்டில் இருக்கவங்க வேலை செய்கிறவங்க வந்து கொஞ்சம் கம்முன்னு இருந்தீங்கன்னா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் ஓகேங்களா கடன் கடன் சம்பந்தமான விஷயங்களை வந்து கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க இல்லைன்னா அதனால ஒரு அவ பெயர் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சுக்கரன் ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிகம் அவர் இருந்து அவர் வந்து இப்போ நாளில் இருக்கும்போது நல்ல பூமி பூமி சம்பந்தமான விஷயங்கள் திடீர் லாபங்கள் திடீர் லாபங்கள் நல்ல பணம் வரதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கு சுப நிகழ்ச்சிக்கு வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கு ஸோ அதுக்காக செலவு கொஞ்சம் ஆகும் இருந்தாலும் வந்து அது சிறப்பாக நடப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி ஸோ ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான படங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுக்கும் பட் பட்னால் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் யாருக்கெல்லாம் இந்த சந்திர தசாபுத்தி விருட்சிக லக்னமாக இருக்கும் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் பத்தாம் அதிபதி வந்து மூன்றில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய மேல் மேற்கொள்ளும் இருக்கணும் அப்படின்னா நிறையா இருக்கும் சிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களுக்காக அங்கங்கே ஆலயர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாக கண்டிப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் திடீர் லாபங்கள் திடீர் வரும் ஸோ பூமி சம்பந்தமான விஷயம் நல்லா லாபங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க பட்டு இருந்தாலும் வந்து அவர் வந்து எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் வந்து அதில் வந்து கொஞ்சம் வரதுக்கான வாய்ப்பு அதுலையும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குதுங்க அம்மா கிட்டே பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் வண்டி வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குதுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கரன் பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது நல்ல சுப நிகழ்ச்சிகளுக்காக ஒரு செலவு பண்ணுறது வீட்டுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது வண்டி வாங்குவோம் சின்ன சின்ன செலவு பண்ணுறதுக்கான நிறைய இருக்குது ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் இப்போ போகிறது பார்த்தீங்கன்னா தசாபத்தி பழங்கள் ஸோ தசாபத்தி பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விச்சிக கலக்கணமாக இருந்து சூரிய தசாபத்தி வந்தோம்னு நடக்கணும் சூரியன் சூரியன் வந்து மூணில் இருக்குங்க ஸோ மூணில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது விச்சிக லக்கணமாக வந்து சந்திர தசாபத்தி சந்திரன் வந்து சிறப்பான பழங்களை கொடுத்தாங்க திங்க செவ்வாய்க்கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் அந்த சந்திராஷ்டம போயிட மட்டும் கொஞ்சம் இருங்க மற்றபடி எல்லாமே சிறப்பு கலக்கமாக செவ்வாய் செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து வந்து ஒன்பதில் இருக்கார் பாதகஸ்தானத்தை செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுவும் வெளிநாட்டில் வேலையில் இருக்கணும் சின்ன மனக்காயங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் உள்ளூரில் வேலை பார்க்கலாம் கொஞ்சம் மனக்காயங்கள் வரும் அதனால கொஞ்சம் பார்த்து நடத்துக்குங்க மற்றபடி வந்து விச்சை லக்னமாக வந்து ராகு தேசாபத்தி ராகு வந்து அஞ்சில் இருந்து அது குருடைய சாதத்தில் ரொம்ப நல்ல ஆன்மீக சுற்றுலா ஆன்மீக பிரயணங்கள் மேற்கொள்ளுவருக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும் கோயில் குளம்லாம் போவீங்க ஸோ குழந்தைகளோடக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம் ஸோ குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் குழந்தைகளோட அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான விஷயங்கள்லாம் சூப்பராக ஒர்க் ஆகுங்க அதுக்கப்புறம் வந்து விச்சை லக்னமாக வந்து சனி தேசா சனி வந்து பதினொன்று மூன்றாம் தேதி நாளில் இருக்கும்போது தாயார் சம்பந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு மாதிரி இருக்கும் வீடு மனை வாகனங்கள்லாம் வந்து கொஞ்சம் வித்துட்டு வேறு புதுசு வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ருச்சிக லக்னமாக இருந்து புதன் தேசாபதி புதன் புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது ரெண்டில் இருக்காங்க ஸோ எட்டாம் பதிவு ரெண்டில் இருக்கும் பார்த்து பேசும் ஸோ ஏதாவது எடாவுடமாக பேசி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி தாயாரோட பேசும்போது வண்டி வாங்க ஓட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபாக இருக்கிறது ரொம்ப அவசியம் குடும்பத்தில் சின்ன சின்ன சலவனங்கள் ஏற்படலாம் அதனால் கொஞ்சம் பார்த்துக்கலாம் அது நண்பர்களால் ஏற்படலாம் இல்லைன்னா மூத்த சகோதரர்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க ரிச்சிக வந்து கேது தசமாக கேது வந்து பதினொன்றில் இருந்து அது சூரியன சாரத்தில் ரொம்ப நல்ல லாபம் திடீர் லாபங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது பிரயணங்கள்லாம் நல்ல பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இளைய சௌதரி டாக்குமெண்டேஷன் புதிய ஒப்பந்தங்களில் வந்து பெரும் லாபம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருங்க ஸோ அதேமாதிரி நல்ல விஷயங்கள் தான் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ரிச்சிகலக்கணம் வந்து சுக்ர தசா பார்த்திங்கன்னா சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழாம் அதிபதியாக இருந்த நாளில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது வீடு பராமரித்து விலகிறது வண்டி வாகனம் வாங்குறதுக்கான ரொம்ப சூப்பராக இருக்கு ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும் ஒரு பிரார்த்தனை அவசியமானதாக இரணை பிரார்த்தனை கண்டிப்பாக போகிறதுக்கான ரொம்ப பார்க்குறேன் டிப் ஆஃப் தி வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது என்னென்னா இந்த திரி நட்சத்திரம் கிழமை ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கையில் முன்னிற்கு வர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம் இதில் வந்து ஏன் இதை மொய் மெயினாக சொல்கிறேன்னா நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த மூணு விஷயத்தை வந்து ஒட்டி தான் வரும் ஸோ அதனால் வந்து அதை தான் சொல்கிறோம் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா திதி திதிங்கிறது வந்து ஒரு உங்களோட ஜாதகத்தில் வந்து எந்த திதியில் நம்ம பிறந்திருக்கோமோ அந்த திதிங்கிறது வந்து நம்ம மூதாதையர் மூதாதைய சம்மந்தமான விஷயங்கள் பழைய கர்மாக்களை சொல்கிறது வந்து திதிங்க ஸோ அதனால் திதிங்கிறதுல வந்து நமக்கு பிரச்சனை இருந்ததுன்னா வீட்டில் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா மூதாதையருடைய பிரச்சனைகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் போது இந்த அமாவாசை திதி கொடுக்குற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த திதி தோஷங்கள் வாய்ப்புலாம் நிறைய இருக்கு அந்த மாதிரி விளக்கு போடுறது இல்லை வந்து ஒரு தானம் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்களால் வந்து நம்ம பழைய அதாவது நம்ம தாத்தாவோ இல்லை நம்மளே முன் ஜென்மத்தில் இருக்கிற ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து திதி சொல்லும் ஸோ அதில் வந்து நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டோம்னா வீட்டில் வந்து இது வந்து அந்த திதி பிரச்சனை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இருக்கும் உங்கள் பையன் இருக்கும் எல்லாருக்குமே வரும் அது வந்து நம்ம ஆகிறதுக்கு அமாவாசை பிரார்த்தனை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அது மட்டும்தான் ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயங்கள் அதாவது பழைய விஷயங்கள் அந்த ஜெனட்டிக் திதி வந்து கிளியர் இருக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் ஸோ பிறந்த நட்சத்திரங்கிறது வந்து நடைமுறையில் நம்ம இருக்கிற ஒரு பிரச்சனைகளை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக வந்து நட்சத்திரம் பண்ணணும் ஸோ நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்றைக்கி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பழங்கள் சிறப்பான பழங்கள்னால் அன்றைக்கி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் அன்றைக்கி வந்து க்ளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் வந்து நட்சத்திரம் கொடுக்கணும் திதிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூதாதை அந்த தி அந்த பர்டிகுலர் திதி அன்றைக்கி அந்த தெய்வத்தை அந்த திதிக்கான தெய்வத்தை வழிபடும் போது அந்த திதிக்கான பிரச்சனைகள் நீங்கும் அதே மாதிரி நட்சத்திரத்துக்கான தெய்வத்தை வணங்கும் போது அந்த நட்சத்திர கிழமை அதாவது என் நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள் அதாவது அன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீர்வதற்கான அமைப்பெல்லாம் ரொம்ப நல்லா கரண்ட்டில் வந்து எனக்கு எதாவது பிரச்சனையாக இருக்குது இது சால்வானால் போதும்னு நினைக்கிறோன்னா அது சால்வாகிறதுக்கான ஆய்வெலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிழமை ஸோ கிழமைங்கிறது வந்து எப்படி வரும்னா நட்சத்திரம்ன்றது ஒரு இது வரும் ஸோ கிழமைங்கிறது வந்து பார்த்திங்கனா நீங்கள் நம்ம ஒரு சனிக்கிழமையில் பிறந்திருப்போம் இல்லை திங்கக்கிழமையில் பிறந்திருப்போம் ஸோ நம்ம பிறந்த கிழமை அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது நமக்கு ஃப்யூச்சர் நாளைய சந்ததிகள் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அடுத்த கட்டத்தில் சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க ஸோ அதனால் மனதார வந்து எப்போதுமே சொல்கிறதா தான் ஒரு பிரார்த்தனை தினமும் ஒரு தெய்வத்தை பிடிச்சிட்டு அந்த தெய்வம் நமக்குள்ளே இருக்குதுன்னு சொல்லி நம்பிக்கையோடு பிரார்த்தனை இப்போ நம்ம கண்டிப்பாக அடுத்த வர கட்டத்துக்கு போகிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாட்டோம் பிரார்த்தனை அவசியம் உங்களோடய விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்